எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்கிட்ட எல்லா விதமான ஸ்கில்ஸும் இருக்குங்க, நல்ல டேலண்டடான ஆளு தான். பட் ஸ்டில் எவனோ பில்லி சூனிய வச்ச மாதிரி என் வாழ்க்கை அங்கிட்டே சுத்திட்டே இருக்கே தவிர அதை தாண்டி முன்னேறவே மாட்டிருக்கு. ஏதோ தப்பு பண்றேன்ட்டு எனக்கு அக்யூரசியா தெரியுது, ஆனா கடைசி வரைக்கும் அந்த தப்பு என்னன்னு என்னால ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. இது மாதிரியான ஏதாவது ஒரு குழப்பம் உங்க மண்டையை சுத்தி ஓடிக்கிட்டே இருக்குன்னா இந்த பாட்காஸ்ட் கண்டிப்பா அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு இளைஞன் இருக்கான். அந்த இளைஞன் டிப்ரெஷனோட பீக்ல இருக்கான். ஏன்னா சுத்தி ஃபேமிலி ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குது, ஒர்க்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குது. இது எல்லா ப்ரெஷரையும் தாங்க முடியாம எப்பா சாமிடே என்னை கொஞ்ச நேரம் விடுங்கடா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு ஒரு மலையோட உச்சிக்கு போய் உக்காந்துக்கிறான். அப்பாடா, எந்த சத்தமும் இல்லாம இங்க தாண்டா நிம்மதியா இருக்கு, யாரா அது அப்படின்ற மாதிரி பக்கத்துல ஒரு சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா ஒரு சித்தர். ஐயோ, எவனும் இருக்கக்கூடாதுன்னா மலை உச்சியிலேயே வந்து உக்காஞ்சோம், இங்கேயும் ஒரு கேரக்டர் வந்து உட்காந்து நம்ம உயிரை வாங்குதே அப்படின்ற மாதிரி அந்த சித்தரை பார்த்துட்டு இருக்கான். அந்த சித்தரை இவர் மூஞ்ச பார்த்துட்டு இருக்காரு. தம்பி இங்க வாப்பா அப்படின்னு அந்த சித்தர் கூப்பிட்டு அந்த பையனோட தலை மேல வந்து கையை வச்சு பாக்குறாரு. கையை வச்சோடனே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு இவனுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இங்க வந்திருக்கான்ட்டு. சரிப்பா, நான் உன் வாழ்க்கையை பார்த்துட்டேன். எது, என் வாழ்க்கையை பார்த்துட்டியா? நான் என் வாழ்க்கையை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு, நீ தலையில கையை வச்சோடனே உனக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி சித்தரை பார்த்து கேட்கறான். புரிஞ்சிருச்சு தம்பி, உனக்கு என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சிருச்சு, அதுக்கு என்ன தீர்வுன்னு புரிஞ்சிருச்சு, என் பிரச்சனை புரிஞ்சிருச்சா, நேர குடமும் தழும்பாது அப்படின்ற மாதிரி சொல்றான்.
எந்த
தம்பி, வெறும் குடமும் தழும்பாது, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி சித்தர் சொல்றாரு. ஆமா, வெறும் குடமும் தழும்பாது, கரெக்டு தான். சரி சாமி, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நீங்க பெரிய ஆள் மாதிரி தெரியுது, நான் என் லைஃப்ல ஏதோ தப்பு பண்றேன்றது எனக்கு தெரியுது, ஆனா நான் தனியா இருந்தா தானே நான் என்ன தப்பு பண்றேன்னே எனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த போட்டு என்னை பேக்கடாவே வச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் இங்க வந்தேன், தனிமையை தேடி வந்தேன், பார்த்தா நீங்க வந்துட்டீங்க. சரி, நீங்க ஏதோ ஒரு விஷயம் எனக்கு சொல்ல போறீங்கன்றது எனக்கு தெரியுது, என்ன விஷயம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதை யூஸ் பண்ணி என்னோட வாழ்க்கையில இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியே வந்துருவேன் அப்படின்னு சொல்லவும் அவர் அவரோட வாழ்க்கையை அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. இவன் ரொம்ப அடுத்தவங்களுக்காக வாழ்ந்திருக்கான், அதை அவனும் ஒத்துக்கிறான். ஆமா, நீங்க சொல்றது ஒரு வகையில உண்மைதான், எல்லாரும் என்ன கேட்டாலும் நான் பண்ணிடுறேன். இனிமேல் உன்னோட வாழ்க்கையில உனக்கோ உன் வாழ்க்கைக்கோ சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா முடியாதுன்னு சொல்ல பழகு, அதாவது உன் டேர்ம்ல சொல்லணும்னா நோன்னு சொல்ல பழகு அப்படின்ற மாதிரி சித்தர் சொல்றாரு. சித்தரே, செம்மையா இங்கிலீஷ் பேசுறீங்க. இல்லப்பா, எங்களுக்கும் தெரியும் எல்லாம், ஆனா நாங்க யூஸ் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும், ஓகே நான் இப்ப என்ன பண்ணணும், என்னோட பர்சனல் லைஃப்ல யாராவது எதை கேட்டாங்கன்னா முடியாதுன்னு சொல்லிடணும். எல்லாத்துக்கும் முடியாதுன்னு சொல்ல சொல்லலப்பா, உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் உன் கண்ணு முன்னாடி வருதுன்னா நோ சொல்ல பழகு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இவனும் யோசிக்கிறான், இது என்னடா புது சொல்யூஷனா இருக்கு, ஏதாவது சொல்லுவாரு, இந்த கோயிலுக்கு போய் 18 விளக்கு ஏத்து, 54 நாள் இந்த கோயிலுக்கு போ, இந்த மாதிரி எதனா சொல்லுவாருன்னு பார்த்தா தினுசா இருக்கே, நோ சொல்ல சொல்றாரு. சரி இவர் சொல்றாருன்னா ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, காசா பணமா அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு அவனோட பர்சனல் லைஃப்குள்ள போயிடுறான். நெக்ஸ்ட் டே அவன் ஒர்க்கு ஆஸ் it is ரொம்ப டார்ச்சரா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த ஒர்க் பிளேஸ்ல அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அங்க ஒரு புள்ள அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா இருக்கும். அந்த புள்ள திடீர்னு வந்துட்டு நாளைக்கு இந்த மாதிரி வந்து மூவிக்கு போலாமா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேக்குது. இவனுக்கா ஐயோ இந்த பொண்ணுனா எனக்கு ரொம்ப பிடிக்குமாச்சே, நாளைக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம் இருக்கு, இத்தனை நாள் நான் அந்த எக்ஸாமுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம், அதுல மட்டும் பாஸ் பண்ணிட்டா லைஃபே மாறிடும். ஆனா இந்த பொண்ணு கேக்குதே, ஒருவேளை ஓகே சொல்லி அந்த பொண்ணு கூட போயிருந்தா அந்த டே எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்கறான். அந்த பொண்ணு பக்கத்துல இருக்கு, ஆனா இவன் ரொம்ப பதட்டமா இருக்கான், படத்தையும் என்ஜாய் பண்ணல, அந்த பொண்ணு கூடயும் அவன் சந்தோஷமா இல்லை. அவன் என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னா, எக்ஸாம் போயிருக்கலாமே, எக்ஸாம் போயிடுச்சு, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு மாதிரி வருத்தம் தான் பட்டுட்டு இருக்கான். உடனே அவன் யோசிக்கிறான், சித்தர் என்ன சொன்னாரு, எதுனாலும் உன் வாழ்க்கைக்கு சம்மந்தம் இல்லாம ஏதாவது இருக்குன்னா நோ சொல்ல பழகு அப்படின்ற மாதிரி. இப்போ கண்டிப்பா இந்த படம் என் வாழ்க்கைக்கு சம்மந்தம் கிடையாது, நான் நோ சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு அவனே வந்து செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்ட, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இந்த மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன், அந்த எக்ஸாம் நாளைக்கு தான், அந்த எக்ஸாம் எப்படியும் மதியம் முடிஞ்சிடும், மதியம் 1 மணிக்கு முடிஞ்சுன்னா 1:30 மணிக்கு மேலே நான் ஃப்ரீ தான், 1:30 மணிக்கு மேலே போலாமா அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். அதனால என்ன 1:30 மணிக்கு மேலே போலாமே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிடுது. இப்பதான் யோசிக்கிறான், இதே பழைய கேரக்டரா இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு சொல்லிச்சேன்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையிலே மொதல் ஷோக்கு நம்ம போயிருப்போம், உருப்படாம போயிருப்போம். இப்ப பாரு நம்ம கொஞ்சம் மெச்சூர்டு வந்த மாதிரி இருக்குல்ல, சூப்பர், சித்தர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். நெக்ஸ்ட் டே ஒர்க்கும் ஆரம்பிக்குது. அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அதாவது ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் வந்து, தம்பி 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 தப்பா எடுத்துக்காதடா தம்பி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குடா, அந்த வேலை விஷயமா நான் போறேன், இந்த வேலையை மட்டும் எனக்காக கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்றா அப்படின்ற மாதிரி அவரோட வேலையை எடுத்துன்னு வந்து இவங்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இப்ப அவன் மறுபடியும் யோசிக்கிறார், சித்தர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கோ என் வாழ்க்கைக்கோ சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா முடியாது, நோன்னு சொல்ல சொல்லியிருக்காரு. உடனே யோசிச்சுட்டு, இந்த ஆள் வேலையை இப்ப நம்ம பார்த்து கொடுத்தோம்னு வையேன், அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே கிடையாது, நமக்கே ஏகப்பட்ட பெண்டிங் ஒர்க் இருக்கு, நோ சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி, சாரி சார் தப்பா எடுத்துக்காதீங்க, மேனேஜர் எனக்கு நிறைய ஒர்க் கொடுத்துருக்காரு, அதை நான் இன்னுமே இன்கம்ப்ளீட்டா வச்சுட்டு இருக்கேன், இப்போ நான் இந்த வேலையும் எடுத்துட்டேன்னா அதையும் என்னால் கம்ப்ளீட்டா முடிக்க முடியாது, நீங்க கொடுத்த ஒர்க்கையும் கம்ப்ளீட்டா முடிக்க முடியாது, உங்களுக்கும் இதால கெட்ட பேர் வரும், பெட்டர் நீங்க வேற யார்கிட்டயாவது கேட்டுக்குங்க. அப்படியாடா தம்பி, சரி ஓகேடா, பொதுவா நீ பண்ணி கொடுப்பியேன்னு எடுத்துட்டு வந்தேன், சரி விடு நான் வேற யாராவது பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொத்தமா சேர்ந்து பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இவனை வந்து அப்ரோச் பண்றாங்க. ஏய் நீ வாடா பார்ட்டிக்கு, செம்மையா இருக்கும், ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், ஒரு மொக்க ஜோக்கு சொல்லிட்டு நாங்களே உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு இருப்போம், பார்ட்டி மேன் வைபாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவன் எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஏய் தப்பா எடுத்துக்காதீங்கடா, இப்பதான் ஒரு 3 நாளா டயட் ஸ்டார்ட் பண்ணேன், என்னன்னு தெரியல, திடீர்னு தோணுச்சு, உடம்பு ரொம்ப அன்ஹெல்த்தியா போயிட்டு இருக்க மாதிரி, அதனால டயட்டுக்குள்ள வந்துட்டேன். இப்போ பார்ட்டின்னு வந்துட்டேன்னா மறுபடியும் டயட்டை உடைக்கிற மாதிரி ஆயிடும், தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கே எப்பயாவது தான் நல்ல எண்ணம் தோணும், அதனால டோடா நீங்க போயிட்டு வாங்கண்ணே, ஆனா கூப்பிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால நீங்க என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இப்ப இவனுக்குள்ள என்ன ஒரு தாட் வருதுன்னா, பாக்குற எல்லாருக்கும் எல்லா விஷயத்துக்கும் நோ நோன்னு சொல்லிட்டே இருக்குமே, லைஃப் எப்படி நம்மளை யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு குழப்பத்திலேயே அவன் இருக்கிறான். கரெக்டா ஒரு வருஷம் போகுது. ஒரு வருஷம் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவனோட இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கு. ஏன்னா அவனோட வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு விஷயமே கிடையாது. அவன் பண்ற எல்லா விஷயமும் அவனுக்கு பயனுள்ள ஏதோ ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப அவனே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். இப்போ அந்த ஆஃபீஸ்லயே அவனுக்கு தான் அதிகமான சேலரி. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எப்பவுமே இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரிமெண்ட் போடுவாங்களா, அந்த இன்க்ரிமெண்ட்லயும் அதிகமான அமௌண்ட் வாங்கின பர்சன் இவன் தான். ஏன்னா அவனோட ஒர்க்கை அவ்வளோ பர்ஃபெக்டா பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அவனை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த தம்பி தம்பின்னு சொன்ன பாத்தீங்கன்னா அவரும் இவரை ரொம்ப ரெஸ்பான்சிபிளா நினைக்க ஆரம்பிச்சான். அவன் எவ்வளவு ரெஸ்பான்சிபிள் பார்ப்பா, அவனோட பெண்டிங் ஒர்க்லாம் முடிக்கணும்னு நினைச்சிட்டான் பாரு, அவன் ரெஸ்பான்சிபிள் பா அப்படின்ற மாதிரி அவரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸே பாத்தியா அவன் டயட்டை பத்திலாம் யோசிக்கிறான், அவன் லைஃப் மேல அவனுக்கு அக்கறை இருக்கு, நம்ம ஏன் இப்படி பார்ட்டி பண்ணிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துட்டு இருக்கோம், நம்மளும் பேசாம அவனை மாதிரி ஹெல்த்தை கான்சியஸா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவனை வந்து இன்ஸ்பயரா நினைச்சிட்டு அவனும் மாற ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லாம் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சு பார்த்தா அந்த சித்தர் சொல்லிட்டு போன அதே ஒரு விஷயம், உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் உன்னை நோக்கி வருதுன்னா அதுக்கு முடியாது நோன்னு சொல்ல பழகு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுதான் அவனுக்கு ஞாபகம் வருது. அந்த நோ அப்படின்ற ஒரு விஷயம் அவன் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனோட வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயம் மாறினதை அவன் ரொம்ப கண்கூடா பார்த்திருக்கான். என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவனுக்கு ஏகப்பட்ட டைம் வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ டைம் நிறைய இருக்கிறதால இப்போ அவன் யோசிக்கிறான், இவ்வளோ டைம் வச்சுட்டு நம்ம என்ன பண்றது, ஃபர்ஸ்ட்லாம் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டோம்னா தேவையில்லாம உட்காந்து டிவி பார்ப்போம், படம் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம், இப்போ எதுவுமே இல்லையே என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த டைமை ப்ரொடக்டிவிட்டியா யூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சான். ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சதால டயட்டு கண்டதையும் தின்றதை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சான். அவனோட உடம்பு ரொம்ப ப்ராப்பரா மாற ஆரம்பிச்சிச்சு. உடம்பு ப்ராப்பரா இருந்தாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்மளோட மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப ஷார்ப்பனா மாறும். ஸோ அவனோட மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப ஷார்ப்பனா மாற ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாத்துக்கும் மேல மைண்ட் your own business அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உன் வேலையை நீ பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு மனுஷன் அவனோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா அவனோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மிராக்கள் நடக்கும் அப்படின்றத அவன் கண்கூடா பாக்குறான். ஏன்னா அவனோட ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப ஹை பீக்ல போக ஆரம்பிச்சிச்சு. அவன் பண்ற ஒவ்வொரு ஒர்க்கும் அவனுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி அலைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலேயே அவனோட சேலரி ஹையாச்சு, இன்க்ரிமெண்ட் அதிகமாச்சு, அவன் லைஃப்லயும் பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறிட்டான். அதுக்கப்புறம் எத்தனையோ முறை அந்த மலைக்கு விசிட் பண்ணி பார்த்துட்டான். பட் அந்த சித்தரை பார்க்கவே முடியல. ஆனா அந்த சித்தர் சொல்லிட்டு போன வார்த்தை அவனுக்கு இப்பவும் இருக்கு, உனக்கோ உன் வாழ்க்கைக்கோ சம்பந்தம் இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் உன்னை நோக்கி வருதுன்னா அதுக்கு நோ சொல்ல பழகு அப்படின்றத அவர் சொல்லிட்டு போனார்ல, அது அவனுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ உங்களோட லைஃபையும் நீங்க அப்பப்போ அனலைஸ் பண்ணி பாருங்க. எல்லா டைமும் இந்த மாதிரி மலை உச்சிக்கு போகாதீங்க.
சில நேரம் உங்களுக்கு தனிமைன்ற ஒரு உணர்வு தேவைப்படுது. உங்களுக்கு தனிமைன்ற ஒரு உணர்வை கொடுக்க பழகுங்க. எப்போ பார்த்தாலும் பேக்கடாக எங்கேஜாகவே இருக்காதீங்க. சில நேரம் கொஞ்சம் தனியாக உட்கார ஆரம்பிங்க, அமைதியாக இருக்க பாருங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம மைண்டை வந்து ஏதோ மாதிரி வச்சுருக்கோம், அதில் தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு போட்டு அப்படியே பேக்கடாக வச்சுருக்கோம்.
குப்பைத்தொட்டி
அப்பப்போ அதை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியாக உட்காந்து பாருங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்ற விஷயத்தையும் உங்கள் மைண்டு யோசிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். உங்களோட கனவுக்காக நீங்கள் வாழாமல் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யாரோட கனவையும் நீங்கள் வாழ வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ எப்போவுமே சேஸ் your dream. உங்களோட கனவு என்னன்றதை முதல்ல கண்டுபிடிங்க. அந்த கனவை நோக்கி பயணப்படுங்க. அந்த கனவை நோக்கி நீங்கள் பயணப்படுறப்ப தான் உங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்படி இல்லை, நான் காலம் போகிற இதிலே போவேன், இந்த வாழ்க்கை என்னை எங்கேயாவது கூட்டு போகும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா சில நேரம் அது தவறான இடத்துக்கு கூட கூட்டு போயிருக்கும். அதுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். நிறைய நேரம் பேர்ன் அவுட் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் உங்கள் கனவுக்காக நீங்கள் உழைக்க பாருங்கள். தனிமையை கொஞ்சம் ஃபீல் பண்ண பழகுங்க. ஒரு 20 நிமிஷமாவது உங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க ஒரு நாளைக்கு. இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சூப்பராக மாறும். என்னோட பர்சனல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா நானுமே நீங்கள் பண்ண அதே தவறை தான் பண்ணிட்டு இருந்தேன். நேரம் இல்லை, எனக்கு அதை பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இதை பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னோட பர்சனல் லைஃப்பை அனலைஸ் பண்ணுறப்ப தான் நான் பண்ணுற வேலையில் பாதி வேலை என் வேலையே கிடையாது, யாரோட வேலையோ நான் பார்த்துட்டு இருந்தேன். இதை சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்களோ, இதை செஞ்சால் இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நான் மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம், அதுக்கான இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி என் வேலையை மட்டும் செய்யாமல் அவங்க வேலையும் சேர்த்து செஞ்சதால எனக்கு வந்து அந்த ஃபுல்ஃபில்டு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை. அந்த நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருந்தேனே தவிர ப்ரொடக்டிவாக செஞ்சேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். ஸோ நான் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சில விஷயத்துக்கெல்லாம் நோ சொல்ல பழகிக்கிட்டேன். அதில் முதல்ல நான் சொன்ன நோ வந்து என்னோட சோஷியல் மீடியாஸ்க்கு. என்னோட சோஷியல் மீடியாஸ்லாம் நான் அவாய்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு சர்டைன் டைம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் புக் ரீடு பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அங்கே படித்த புத்தகங்கள்லாம் தான் இப்போ பாட்காஸ்ட்டாக நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு பேசவும் வர ஆரம்பிச்சு. ஸோ இன்னைக்கு இந்த சேனல் வர்றதுக்கு காரணம் அன்னைக்கு நான் சோஷியல் மீடியாஸ் அவாய்ட் பண்ணது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காசிப்க்கு டைம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறோமா, அந்த ஆஃபீஸ் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் கொலீக்ஸ் யாராவது கால் பண்ணுவாங்க, ஏய் இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன நடச்சு தெரியுமா, அந்த பொண்ணை பற்றி உனக்கு தெரியாது, அந்த பொண்ணு ஒரு மார்க்கம் அப்படி இப்படிலாம் சொல்லி பேசுவாங்க. ஏதாவது ஒரு பொண்ணு கால் பண்ணா அந்த பையனை பற்றி உனக்கு தெரியுமா, அந்த பையன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் காசிப்ஸ்க்கு இடம் கொடுக்கறதே கிடையாது. ஒர்க் டைம் முடிஞ்சிருச்சா ஒர்க் பிளேஸ்லேருந்து எந்த கால் வந்தாலும் நான் எடுக்கவே மாட்டேன். ரொம்ப எமர்ஜென்சி ஒரு 2-3 வாட்டி கால் பண்ணிட்டாங்கன்னா ஓகே ஏதோ எமர்ஜென்சி போல இருக்குன்னு எடுப்பேனே தவிர இன் ஜென்ரலாக ஒரு காலுக்கு நான் அட்டன் பண்ணுறதில்ல. ஸோ காசிப் பேசாமல் இருக்கிறதுனாலே எனக்கு அதுலேயும் கொஞ்சம் டைம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மெடிடேட் பண்ணுவேன். ஸோ மெடிடேட் பண்ணுறதால நான் ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ கிளியர் கட்டாக நான் காசிப்ஸ்க்கு நோ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவிஸை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு மூவிஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாளில் 3 படம்லாம் பார்த்தேன் நான் ஒரு காலத்தில். ஆனால் இப்போ ஒரு படத்தையே நான் 3 நாள் வச்சு பார்க்குறேன். அரை மணி நேரம், 1 மணி நேரம், 1/4 மணி நேரம், இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா I give priority for my time. So என்னோட டைம் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஸ்பேர் டைம் இருந்தால் மட்டும்தான் நான் படத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன். அந்த டைமும் இல்லாட்டி நான் இன்னொரு நாள் போஸ்ட்போன் பண்ணிக்கிறேன், இன்னொரு நாள் பார்த்துக்கலான்ட்டு. ரஷ்அப் பண்ணி இப்போவே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நான் எதையும் திணிச்சுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் நோ சொல்ல பழகிறதால் தான் என்னால் தினமும் ஒரு பாட்காஸ்ட்டை உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியுது. I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். உங்களோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கை நின்றுருச்சு அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்குன்னா கொஞ்சம் டைம் எடுத்து யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களான்ட்டு. சில நேரம் நமக்கே தெரியாம அடுத்தவங்களோட வேலையும் நம்மளோட வேலையா நினைச்சு பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத ஆணி உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அதை அடிக்கடிக்கு பிடிங்கி அவங்க கையிலே கொடுத்துருங்க. சாரி சார், இதெல்லாம் நீங்களே பார்த்துக்குங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னா அதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட வாழ்க்கையை வளர்க்கறதுக்கும் என்னென்ன ஒரு விஷயம் தேவைப்படுதோ அதை பார்க்க ஆரம்பிங்க, அதை தேட ஆரம்பிங்க. இந்த மாதிரி உங்களை நோக்கி நீங்கள் பயணப்படும் போது தான் உங்களோட வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை என்னை கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கும், நான் அது போகிற போக்கில் தான் போவேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை தப்பான இடத்துக்கும் கொண்டு போகும். அன்னைக்கு உட்காந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இன்னைக்கே நீங்கள் முடிவெடுங்க, நான் எதை நோக்கி என் வாழ்க்கையை நகர்த்தணும், எது என் வாழ்க்கைக்கான பயணம் அப்படின்றத முடிவெடுங்க. கொஞ்சம் கருத்தூசி இன்னைக்கு பெருசாக போயிடுச்சோ. ஓகே, எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பற்றியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா இருக்கும், உள்ளூர இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அம்புடுத்தையும் பிடுங்கி இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கொட்டிட்டு போங்க. இந்த கமெண்ட் பாக்ஸை படிக்கிறப்ப நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்கள் மனசில் இது சரின்னு பட்டாலோ இல்லை தப்புன்னு பட்டாலோ எது உங்களுக்கு தோணுனாலுமே அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் இது மாதிரியான என்னென்ன தகவல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் மறக்காம வந்து சொல்லுங்க. ஆனால் மாமியாரோட சண்டை, நாத்தனாரோட சண்டை, புருஷனோட சண்டை, இந்த மாதிரி குடும்ப பிரச்சனையெல்லாம் எடுத்துட்டு வந்து சொல்லிட்டு இதுக்கு தீர்வு சொல்ற மாதிரி ஒரு பாட்காஸ்ட் போடுங்கெல்லாம் கேட்காதீங்க. இதுக்கெல்லாம் தீர்வு இன்னும் எட்டப்படவில்லை அப்படின்றத நான் வந்து ஆணித்தரமா சொல்லிடுறேன்.
நான் ஆல்ரெடி
சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.